சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் வரவேற்கிறேன். இது கேள்வி நேரம். திரு durai murugan அவர்களோடு விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடரலாம். நீங்கள் இந்த தேர்தல் அறிக்கை குறித்து பேசுகின்ற பொழுது, தேர்தல் அறிக்கையில் நீண்ட காலமாக இந்த கோவில்களுக்கு சொந்தமான நிலங்களில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பட்டா கொடுப்பதை பற்றி ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு அது கொடுக்கப்படும் என்று அறிவித்திருப்பதற்கு இந்து முன்னணி மிக கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. இவர்கள் இந்துக்களுக்கு விரோதிகள், இவர்களை இந்துக்கள் புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. மறுபுறம் தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு இந்துக்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்கிறார் ஸ்டாலின்.
இது விவரம் இல்லா இது விவரம் இல்லாமல் சொல்லுவது. ஏதோ இந்துக்கள்லாம் எங்களுக்கு எதிர்ப்பாக போயிடுவார்கள் ஒரு ஒப்பாரி வைப்பது. நாங்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் கோயில் நிலங்களை எல்லாம் நிலமில்லாத தருவோம் என்று சொல்லலை. கோயில் நிலங்கள் கோயில் இருக்கணுமானால் நான் இப்போ கூட கை தோட்டேன். எத்தனை பேர் வச்சுக்கிட்டு இருக்கான் கோயில் நிலத்தை பரம்பரை பரம்பரையா. மிட்டாவுக்கு கிட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்கு, ஜமீன்காரர்கிட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்கு, பெரிய நினைச்சு வாழ்ந்தார்கள் எத்தனை ஏக்கர் நிலம் வச்சுக்கிட்டு இருக்கான், எவ்வளோ பெரிய பணக்காரன் கோயில் நிலம் கடை கட்டி கொடுத்துருக்கான். அது தெரியாது. இது ரொம்ப பேருக்கு அதில் இதில் இதில் சொல்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கே ரெண்டு கடை இருக்கும் கோயில் நிலத்தில், கோயில் வீட்டில். நாங்கள் அதை கூட எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சொல்கிறேன். ஒரு நீதிமன்றத்தை பயிற்சி போட்டு அதில் எது பாசிபிள் பீசிபிள் பார்த்து செய்வோம்னு சொல்கிறோம். அதுக்குள்ளே இந்துக்களுக்கு போயிட்டாங்கன்னு ஒப்பாரி வைக்கிறது அதை விட்டு பல்லவி,
இந்த தேர்தல் அறிக்கை என்பது அவர்களுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Ramadoss கடுமையான ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். எங்களுடைய தேர்தல் அறிக்கையை அப்படியே காப்பி அடித்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை, நலவாரியம், பாசன வசதி குறித்த இன்ன பிற விஷயங்கள், பூரண மதுவிலக்கு, இவை எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து காப்பி அடிக்கிறீங்கிறாரு.
அவ்வளோதான் அதுக்கு பதில். அதாவது சில விஷயங்கள் காமனான விஷயங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அது நாம் சொல்கிறதுனாலே காப்பி அடிக்கணும்னு கிடையாது. அவருக்கு அறிக்கை இப்போ தான் விட்டுருக்காங்க போல் இருக்கு. அதனால் காப்பி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, எங்ககிட்ட அதுக்கான திறன் உண்டு. ரெண்டாவது, நாங்கள் உட்காந்து இங்கே எழுதுறது ஒன்பது மாதம் எடுத்துக்கிட்டு இருக்கிறது. ஒன்பது மாதத்தில் கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு பேர்கள் ஒவ்வொரு ஜில்லாவுக்கும் போய் ஒவ்வொரு நாள் உட்காந்து காலையிலிருந்து மாலை வரையில் எல்லா தரப்பு மக்களையும், விவசாயிகள், தொழிலாளர்கள், ஒவ்வொன்றையும் இந்த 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 இதை நாங்கள் செய்யணும் போது அதுக்கு மேலே அதை எவ்வளோ ஃபண்ட் செலவாகும் என்ன ரிப்பர்கேஷன்ஸ் பூரா செய்து இருக்கோம். அதனால் யானோ தானோன்னு எடுத்து எழுதுகிற அறிக்கை இல்லை. இது தீர்க்கமாக சிந்தித்து நாங்கள் எடுத்திருக்கிற முடிவுக்கு.
நீங்கள் மக்களை நேரடியாக சந்தித்து, திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை சந்தித்து அந்த அனுபவத்திலிருந்தும் இந்த தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாதமாக வைக்கின்ற பொழுது, நீங்கள் அண்ணாவிலிருந்தே அரசியலில் இருக்கக்கூடிய, அண்ணா காலத்திலிருந்தே இருக்கக்கூடியவர்கள் நீங்களும் ஒருவர். அண்ணா, கலைஞர் Karunanidhi அவர்கள், அதைத் தொடர்ந்து இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் என்று பார்த்தால் ஸ்டாலின் அவர்கள் தலைமைக்கு பொருத்தமானவர் என்பதை எந்தெந்த அடிப்படையில் ஸ்டாலினிடம் நீங்கள் பார்த்து இந்தந்த அடிப்படையில் இவர் தலைமைக்கு தகுதியானவர் என்று நீங்கள் உங்களை போன்ற மூத்த அரசியல்வாதிகள் என்ன விஷயத்தை அவரை கோட் பண்ணுவீங்க?
ஒன்று, தலைவருக்கு தகுதியானவர் என்று சொல்றது முதல்ல கட்சியினுள்ள அசைக்க முடியாத பிடிப்பு இருக்கணும், கொள்கையில் ஒரு பிடிப்பு இருக்கணும், அந்த கட்சியை வளர்க்கின்ற நெறிமுறைகள் தெரிஞ்சிருக்கணும், அந்த நெறிமுறைகளை செயல்படுத்தக்கூடியதாகவும் இருக்கணும், அதுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கணும். தளபதி மு க ஸ்டாலினை பொறுத்த வரையில் கொள்கை பிடிப்பு என்பது அவர் பிறப்பின் ரத்தத்தோடு பிறந்தது. இந்த இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும் என்ற ஆர்வத்தின் விளைவுதான் அவர் ஓயாமல் சுற்றுவது, உழைப்பது. அவருடைய தந்தையார் அவர்கள் இளம் வயதில் எவ்வளவு உழைத்தாரோ அது ஒரு வகையில் பார்த்தால் அதுக்கு இணையாக உழைத்திருக்கிறார். அதனால் ஓய்வே அறியாத உழைக்கிறார் என்று தலைவராலே புகழப்பட்டிருக்கிறார். இது ரெண்டாவது, ஒரு கட்சிக்கு சேர்க்க வேண்டிய ப பலம் சேர்ப்பதற்கு ஓயாத உழைப்பு, தானே முன்னின்று நடத்துவது. அதற்கு அடுத்து கட்சிக்காரர்களை மட்டும் தன் கைக்குள் கொண்டு வராமல், அவர்கள் இதயத்தில் மட்டும் தான் இடம்பெறாமல், பொதுமக்கள் சமுதாயத்தில் இருக்கிற பல்வேறு மக்களுடைய குறைகளை அறிந்து சந்தித்து பேசி அவர்களுடைய இதயங்களையும் வருடி வருடி அந்த இடத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்று துடிக்கிற மகத்தான பேராற்றல், அதை கண்டு வியக்க வேண்டும் நாம். அது வரையில் யாரும் செய்யாத ஒன்று செய்திருக்கிறார். ஆகவே எல்லாவற்றுக்கும் மேலாக அரவணைத்து போகிற குணம் இருக்கணும். ஒரு தலைவருக்கு தாய்மை உள்ள வேண்டும், அந்த அரவணைக்கிற குணம், இவையெல்லாம் கலைஞர் தளபதிக்கு புரிஞ்சு இருக்கிறது.
இந்த இடத்துல திரு ஸ்டாலின் அவர்களை குறித்து பேசுகின்ற பொழுது திரு Karunanidhi அவர்கள் கூட தற்போது பொருளாளர் இனிமேல் என்று சொல்லி ஒரு கமாவோடு நிப்பாட்டி விட்டார். அன்றைக்கு கைத்தட்டல்களும் விசில்களும் பறந்தன. ஒருவேளை இவரை அறிவிக்கக்கூடும், முதலமைச்சர் வேட்பாளராகவோ அல்லது தலைவராகவோ அறிவிக்கக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில் இருந்த பொழுது இன்னும் நேரடியாக தலைமை பொறுப்பிற்கோ அல்லது முதலமைச்சர் வேட்பாளராகவோ முன்னிறுத்தப்படாமல் இருப்பதற்கு வேறு என்ன காரணங்கள் இருக்கக்கூடும்?
என்ன காரணம் அல்ல, எங்கள் தலைவர் நிச்சயமாக தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை இயக்கத்தின் தலைவராக கலைஞர் அவர்கள் அறிவிப்பார்கள். அதற்கு ஒரு நேரம் காலம் இருக்கிறது. அத்தகைய சூழ்நிலை வருகிற பொழுது தலைவரே முன்மொழிந்து அறிவிப்பார்.
உங்கள் தொகுதியில் ஒரு வேட்பாளராக நீங்கள் மக்களிடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவா பார்க்குறீங்க? அதற்கு நீங்கள் என்ன தீர்வை முன் வச்சு இப்போ மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க?
நான் ஏற்கனவே என் தொகுதி மக்களுக்கு பல தேர்தல்களில் நின்றிருக்கிறேன்.
ஆகையினால ஒவ்வொரு தேர்தலிலும் நிறைய மற்ற மற்ற ரொம்ப சோதனையான காலத்திலெல்லாம் நான் வெற்றி பெற்று தான் வரேன். அது காரணம், நான் ஒரு தேர்தல் நிற்கிற பொழுது இந்த தேர்தலில் இந்தந்த வாக்குறுதிகளை தர வேண்டும், இது நம்மால் முடியுமா, கொடுத்த பிறகு அது நிறைவேறவில்லை என்ற அவப்பெயர் வருமானம் சிந்தித்து அதுக்கப்புறம் தான் நான் செய்வேன். ஆகையினால் எழுபத்தி ஒன்றில் நான் ஸ்டூடெண்ட்டாக இருந்து வந்த நேரம், அப்போல்லாம் இந்த ஊர் இவ்வளோ பெருசு கிடையாது, ரொம்ப பொட்டல் காடு, குடிக்க தண்ணி கிடையாது, உப்பு தண்ணி. அப்போது நான் வந்தால் பாலாற்றிலும் தண்ணி கொண்டு வருவீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் கொண்டு வரேன்னு சொன்னேன். இல்லை கேலி பண்ணாங்க, பாலாறு கீழே இருக்குது மேலே வருவான்னு. அதுக்கப்புறம் தான் இந்த இந்த திட்டத்தை ஒரு கூட்டு குடிநீர் திட்டம், கம்யூனிட்டி காம்பவுண்ட் வாட்டர் ஸ்கீமில் ஒரு அஞ்சு ஆறு பஞ்சாயத்தை சேர்த்து கலைஞர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஆரம்பிக்கப்பட்டது தான் குடிநீர் வடிகால் வாரியம். அந்த ஆஃபீஸும் இன்னும் காட்பாடில் தான் இருக்குது. ஆகையினால அதை சொல்கிறேன். ஒன்று, திருவலன் பக்கத்தில் வந்த பொன்னை பக்கத்தில் வெள்ளக்காரங்காலத்திலிருந்து ஒரு பிரிட்ஜு கட்டாமல் இருந்தது, காங்கிரஸ்காரன் கட்டல. போக்குவரத்து மிக கஷ்டம், தண்ணி தேங்கி இருக்கும், டமான்னு விழுந்துடும். அது ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா தான் வண்டி தரலவனுங்க. அப்படிப்பட்ட நிலை இருந்தது. என் வண்டி அப்படி தான் எலெக்ஷனில் போச்சு. நான் சொன்னேன், இது வந்தால் கொண்டு கலைஞரை கொண்டு வந்து அதே ஊரில் அடிக்கல் நாட்டி பிரிட்ஜு கட்டி கொடுத்தது. விவசாயிகளுக்கு உங்களுக்கு ஒரு சக்கரை மில் கொண்டு வரேன் தந்தேன் சொன்னேன். இது முதல் எலெக்ஷன். அடுத்து மூணு செய்துட்டேன். அதனால் அடுத்த முறை நான் வரும்போதுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். நான் குடியாத்தத்துக்கு போக வேண்டியதாக இருக்கும் தாலுக்காவுக்கு. ஆகையினால் காட்பாடியை தனி தாலுக்காவாக ஆக்கணும்னாங்க. தனி தாலுக்காவாக ஆக்கிட்டேன். கோர்ட்டுக்கெல்லாம் வேலூர் போக வேண்டியது இருக்குன்னாங்க. இங்கேயே ரெண்டு கோர்ட்டு கொண்டு வந்துட்டோம். டிஎஸ்பி ஆஃபீஸ் வேலூர் போகணுன்னாங்க. இங்கே டிஎஸ்பி ஆஃபீஸ் கொண்டு வந்திருக்கேன். ஃபயர் ஸ்டேஷன் ஒன்றாங்க, ஒரு ஃபயர் ஸ்டேஷன் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இந்த தண்ணி போதில்லை எங்களுக்கு. ஆகிய நாள் கேட்டோம்னா காவேரி கூட்டுக்குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து எங்கள் ஆட்சி போகிற முடிகிறதுக்கு முன்னால் இதே காட்பாடில் ஒரு துவக்கணா பண்ணி கொண்டு வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த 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 ஒரு ரயில்வே பிரிட்ஜ் இருக்குது, பிடி கிடி ஒன்றும் இருக்காது, ஒட்டை பிரிட்ஜு, அது மேலே இப்படி ஆடும். அந்த பக்கம் தான் ஹைஸ்கூல், பசங்க போவாங்க வருவாங்க. இந்த வண்டி போகிற வேகத்தில் பய பயந்து விழுந்துருவாங்க. இந்த பிரிட்ஜை கட்ட முடியும்னாங்க, அது கட்டி கொடுத்தேன். அதே மாதிரி வந்து பொன்னையில் ஒரு பிரிட்ஜு கட்டணுன்னாங்க, ரெண்டாவது பிரிட்ஜு கட்டி கொடுத்தேன். வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து பாலாத்தில் ஒரு பள்ளிக்கொண்டா பிரிட்ஜு இல்லைங்க, அதை கட்டி கொடுத்தேன். இங்கே ஒரு பிரிட்ஜு வேலூர் கட்டி கொடுத்தேன். மொத்தம் ஒம்பது பிரிட்ஜுகள் கட்டி கொடுத்துருக்கேன் தொகுதியில், தொகுதி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நான் இருக்கும்போது ஒரே ஒரு ஹைஸ்கூல் தான் இருந்தது.
நான் நான் படித்ததும் ஒரு ஹைஸ்கூல் தான், நான் எம்எல்ஏ வரும்போது ஒரு ஹைஸ்கூல் தான். இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தாறு முப்பத்தி ஏழு ஹைஸ்கூல் ஹைஸ்கூல் உருவாக்கியிருக்கிறேன், ஹைஸ்கூல் உருவாக்கியிருக்கேன். அதனால் இந்த பத்து கிராமங்களுக்கெல்லாம் குடித்து இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகும்போது ஒரு நோட் புக்கை வச்சுக்குவேன். அந்த ஊர் குறை என்ன சொல்கிறாங்கன்னு எழுதி வச்சுக்குவேன். ஒன் டூ த்ரீ ஃபோர் முக்கியமானது என்னென்னு. அடுத்த முறை அடுத்த முறை போகும்போது உங்கள் ஊரில் சொன்னீங்க, ஆறு சொன்னீங்க, நாலு செய்துட்டேன், ரெண்டு முடியாத காரணம் இதுதான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால் இது வரலையும் நான் சொல்லி ஒன்று கூட இந்த தொகுதியில் செய்யாமல் இல்லை. நான் போன தேர்தலில் சொன்னார், நீங்கள் விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்க முடியாது. என்ன
ஸோ இதை செய்வேன் என்று வாக்கு கேட்க வேண்டிய இடத்தில் இல்லை, ஏற்கனவே செய்ததை சொல்லியே வாக்கு கேட்கலாம் அப்படிங்கிறீங்க. அந்த அளவிற்கு செய்திருக்கிறோம் அப்படி.
இல்லை, நான் சொல்லி முடிச்சுட்டேன்.
ம் ம் ம்
இப்போ சொல்கிறேன், இந்த தேர்தல் என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. நான் ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தேங்க. அதை நான் அடிக்கல் நாட்டும் போது ஆட்சி மாறி போச்சு. ADMK கவர்மெண்ட் வந்து இங்கேருந்தா வச்சா எனக்கு பேர் பண்ணு, அது வெள்ளூரை விட்டு ஃபாரினே கொண்டு போயிட்டாங்க. So my people should have go there போனோம். அதனால் நான் இப்போ சொல்லியிருக்கேன், சேலத்தில் வீரபாண்டி ஆறுமுகம் இருக்கும்போது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று கொண்டு வந்தார். சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னால் equal to C M C C M C above Apollo அந்த மாதிரி இருக்கும். அது சூப்பர் சூப்பராக அந்த ஸ்பெஷாலிட்டி அங்கே ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று Jayalalitha அவர்கள் எங்கள் புது அசம்பிளியில் ஆரம்பிச்சிருக்காங்க super speciality. So this time if my government comes, எங்களுடைய ஆட்சி வருமானால் நான் நிச்சயமாக காட்பாடிக்கு ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை கொண்டு வருவேன். இது நான் இப்போ சொல்லியிருக்கிறது. ரெண்டாவது, ஒரு நாலாயிரம் ஏக்கர் எடுத்து கவர்மெண்ட்டில் ஏடிஎம் கவர்மெண்ட்டில் அதை அக்வயர் பண்ணாங்களே தவிர அது எந்த இண்டஸ்ட்ரியும் பண்ணல. அந்த இண்ட அந்த வட்ட ஒரு இண்டஸ்ட்ரி பார்க் ஆக்கி என் தொகுதியில் வேலை கொடுக்கறதுக்கு வேலை செய்வேன். இன்னொரு காலேஜ் வேணும்னு கேட்டிருக்காங்க, அது செய்திருக்கேன். இது ட்ரைனேஜ் சிஸ்டம் மாநகராட்சி ஆகி போயிடுச்சு. ட்ரைனேஜ் சிஸ்டம் கேட்டிருக்காங்க, அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் கொண்டு வந்து கொடுத்துருவேன் கொடுத்துருவேன். இங்கே ஒரு டெல் கம்பெனி ஒன்று இருக்குது, அது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு கவர்மெண்ட்டில், அதை காப்பாற்றணும்னு சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு வாக்குறுதிகளை நான் கொடுத்துருக்கேன், நிறைவேற்றிடுவேன்.
பேசலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இன்னும் சில கேள்விகளோடு பயணிக்கலாம். ஒரு சிறிய இடைவேளை, நீங்களும் காத்திருங்கள்.